அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, இந்த முழங்கால் வலிக்கான மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் செய்து கொள்ளலாமா? இதனால் என்ன பாதிப்பு வரும்? இந்த பாதிப்பிலிருந்து எப்படி நம்மளை தற்காத்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி விரிவான காணொலிங்க. அதாவது சர்க்கரை வியாதியில் மெயினாக இருக்கிற பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா புண்கள் ஆறவே ஆறாது. எனக்கு சர்க்கரை வியாதி இருக்குங்க டாக்டர், புண்ணு ஆறவே ஆறாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் சொல்கிறீங்க, இந்த புண்கள் ஆறிவிடுமா? நார்மலாக இருக்கிறவங்களோட எனக்கு கொஞ்சம் லேட் ஆகுமா? ஸோ இதை எப்படி சரியாக இருந்தால் இந்த புண்களை வந்து சர்க்கரை வியாதி இல்லாதவர்கள் எப்படி புண்களை ஆற்றுகிறார்களோ, புண்கள் எப்படி ஆறுகிறதோ அதுபோல் நான் எப்படி இந்த சர்க்கரை வியாதி இருக்கும் பொழுது அதை தவிர்த்து கொள்வது. மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைனாலேங்க அதுலேயும் ஒரு நோய் தொற்று வரும், சர்க்கரை வியாதினாலையும் நோய் தொற்றுகள் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது இந்த நோய் தொற்று ஏற்படுவதற்கு இரட்டிப்பான காரணங்கள், இரண்டு மடங்கு காரணங்கள் இருக்கிறது. ஸோ அப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்கிறப்ப இதை எப்படி அதற்கு மேல் முன் பரிசோதனை செய்து முறையாக அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யணும்னாங்க. முதல்ல சர்க்கரை வியாதியோட சுகர் லெவல், சர்க்கரை லெவல் நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக வந்து ஒரு இரநூறு டு இரநூத்தம்பதுக்குள்ளே வச்சுருக்கணும். மினிமம் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட்குள்ளே இருந்தால் ரொம்ப நல்லது. ஹெச்பிஏஒன்சி, இந்த சர்க்கரை வியாதி வந்து ஒரு நாளில் நம்ம பார்க்குற ரேண்டம் பிளட் சுகரை வச்சுட்டோ, வெறும் வயிற்றுல எடுக்கிற சர்க்கரை லெவல் வச்சுட்டோ, சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுக்கிற போஸ்ட் பிராண்டியல் சுகர் வச்சுக்கிட்டோ நம்ம அனலைஸ் பண்ணுறதை விட இதை வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையாக பார்த்தோம்னா கடைசியாக மூன்று மாத காலமாக அவங்களுக்கு வந்து சர்க்கரை லெவல் எப்படி உடம்புல இருந்தது அப்படின்னு பார்க்குற டெஸ்ட்டு தாங்க ஹெச்பிஏஒன்சி. இந்த ஹெச்பிஏஒன்சி வந்து ஒரு ஏழு டு ஏழரைக்குள்ள ஏழரைக்குள்ளே இருந்ததுனாலே எந்த ஏழரையும் நடக்காதுன்னு வச்சுங்களேன், அப்படி நம்ம எடுத்துக்கலாங்க அதைய. அதாவது ஒரு ஏழரைக்குள்ளே இருந்ததுன்னா, செவன் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த புண்கள் ஆறக்கூடிய தன்மை இருக்கும். சர்க்கரை வியாதியில் வந்து நம்ம இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஒரு வேளை ஏழரைக்கு மேலே இருந்துச்சு, எனக்கு முழங்கால் வலி இருக்குது, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இப்போ பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஒரு மூன்று மாத காலம் அவகாசம் எடுத்து அதற்கு முறையாக மா மாத்திரை மருந்துகள், மருத்துவ முறைகளை கையாளுங்க. சர்க்கரை வியாதியை டைட் கண்ட்ரோல் உங்களுடைய சர்க்கரை நிபுணர் அணுகி அதற்கு முறையாக சிகிச்சை மேற்கொண்டு தேவைப்பட்டால் இன்சுலின் போட சொன்னாங்கன்னா அதை கரெக்டாக போட்டுக்குங்க. போட்டு அந்த ஏழு புள்ளி அஞ்சு ஏழரையை வந்து குறைத்து அதுக்குள்ள லெவல் கொண்டு வந்துருங்க. ஏழுக்குள்ளே கொண்டாந்துட்டு அதுக்கப்புறம் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு நோய் தொற்று ஏற்படாது. ஸோ நோய் தொற்று ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஸோ இந்த நோய் தொற்று இந்த சர்க்கரை வியாதியை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒரு சில அறுவை சிகிச்சை பண்ணுறப்ப இருக்கிற ஸ்பெஷல் ப்ரிகாஷன்ஸ்னு சொல்கிறோம். அதாவது சிறப்பான முன்னேற்பாடுகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சையில் வந்து உங்களுக்கு உயர்தரமான நோய் தொற்று இல்லாத க்ளீன் சர்ஜரியாக இருக்கணும். ஸோ அதில் வந்து நம்ம அறுவை சிகிச்சை முடிந்ததுக்கப்புறம் போடப்படுகிற ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து நார்மலாக போடுறவங்களோட இவங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு நல்ல ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டு அதை டைட் கண்ட்ரோல், சுகரை வந்து டைட் கண்ட்ரோல், மூணு நேரமும் சர்க்கரை அளவை பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் இன்சுலின் போட்டு அந்த இரநூறுக்குள்ளேயே மெயின்டைன் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து சு சுகர் இல்லாதவங்களுக்கு, சர்க்கரை இல்லாதவங்களுக்கு எப்படி புண்கள் ஆறுகிறதோ அதுபோல் ஆறும். ஸோ அப்போ சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு கண்டிப்பாக பயப்படாதீர்கள். அதற்கு சர்க்கரை அளவை மட்டும் இல்லாமல் அதோடு சேர்த்து இருதய பிரச்சனைகள், சிறுநீரக பிரச்சனைகள், நரம்பு பிரச்சனைகள், இது போன்ற பிரச்சனைகளும் சர்க்கரை வியாதி இருக்கவங்க இருக்கும். ஸோ அப்போ வந்து அவங்க அதற்கு உரிய மருத்துவரை அணுகி அதற்கு ஆலோசனை பெற்று அதற்கு சரியான முறையான சிகிச்சைகளை மேற்கொண்டு சர்க்கரையின் ஹெச்பிஏஒன்சி லெவலை ஏழரைக்குள்ள வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சர்ஜரி பண்ணீங்கன்னா, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நோய் தொற்று வருவதும் அது இதர பாதிப்புகள் ஏற்படுவதையும் தவிர்க்க முடியும். ஸோ இந்த இதிலிருந்து சர்க்கரை வியாதி உள்ளவங்க மூட்டு மாற்று ஆப்ரேஷன் பண்ணுவதற்கு பயப்படாதீர்கள். அதற்கு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை எடுத்து முறையாக க அதை கையாண்டு ஆலோசனை செய்து சிகிச்சை மேற்கொண்டு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையை சக்சஸ்ஃபுல்லான சர்ஜரியாக மாற்றி அந்த முழங்கால் வலி இல்லாமல் தவிர்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.